திருவாதிரை அன்னைக்கு களி எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீர்காழிக்கு அருகிலுள்ள திருநாங்கூர் அப்படிங்கிற திவ்ய க்ஷேத்திரத்தில் அவதாரம் பண்ண ஒரு சிவனடியார் தான் சேந்தன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் வந்து மிகச்சிறந்த சிவபக்தர். பக்கத்து ஊரில் காவிரி பூம்பட்டினத்தில் பட்டினத்தார் அங்கே இருக்கார். பட்டினத்தார் எல்லாருக்குமே தெரியும். அந்த பட்டினத்தார் ஒரு காலத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரிடம் இவர் வந்து கணக்காளராக, தலைமை கணக்காளராக வேலை செய்கிறார். பட்டினத்தார் துறவி துறவி கோலம் பூண்டு துறவியாகி எல்லாவற்றையும், உலக வாழ்க்கை எல்லாவற்றையும் தேவையில்லை, இந்த உலக இன்பங்கள் எதுவுமே எனக்கு தேவையில்லை என்று கூறிவிட்டு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அந்த சேந்தனிடம் ஒப்படைத்துவிட்டு தன் வீட்டை விட்டு வெளியேறி போய் விடுகின்றார். அந்த சேந்தன் பட்டினத்தாரின் கட்டளைப்படி ஏழை எளியவர்களுக்கு அந்த சொத்துக்களை எல்லாவற்றையும் தான தர்மமாக கொடுத்து வருகின்றார். இதை அறிந்த பட்டினத்தாரின் உறவினர்கள் வந்து இந்த சேந்தனிடம் சண்டையிடுகின்றார்கள். இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு உரிமையானவை, நீ இதை தான தர்மம் செய்யக்கூடாது என்று. அந்த சேந்தன் தன்னுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய, தன்னுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த பட்டின பட்டினத்தார் கூறியபடியே நான் இதை தர்மமாக எல்லோருக்கும் கொடுக்கின்றேன் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் அதை ஒப்புக்கொள்ளாத அந்த பட்டினத்தாருடைய உறவினர்கள் அங்கே அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசனிடம் சென்று சேந்தன் தன்னுடைய உறவினராக உறவினராக இருக்கக்கூடிய அந்த பட்டினத்தாருடைய சொத்துக்களை அனைத்தையும் எடுத்துக்கொண்டு விட்டான், திருடி கொண்டு விட்டான் என்று புகார் அளிக்கின்றனர். அதை உண்மை என்று நம்பிய அந்த அரசனும் சரியாக தீர விசாரிக்காமல் சேந்தனை சிறையில் அடைக்கின்றார். இதை அறிந்து கொண்ட பட்டினத்தார் திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய அந்த ஈசனிடம் முறையிட்டு வேண்டுகின்றார், எப்படியாவது என்னுடைய அடியவனை நீதான் விடுவிக்க வேண்டும் என்று. அப்பொழுது அந்த அரசனுடைய கனவில் தோன்றி அந்த சேந்தன் என்பவன் அதை அந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை, அவன் ஒரு தர்மவான், ஒரு சிவனடியார் என்பதை அரசன் உணர்ந்து கொள்கின்றான். சேந்தனை விடுவிக்கின்றான். அந்த ஊரில் இருக்க விரும்பாத சேந்தன் அந்த திருநாங்கூரை விட்டு அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரான இப்போ தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய சிதம்பரம் என்ற அந்த ஊருக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு கொண்டு அங்கே வாழ ஆரம்பிக்கின்றார். மிக எளிமையான ஒரு வாழ்க்கை. முதலில் அவர் கணக்காளராக இருந்தார். இப்பொழுது அந்த வேலை எதையுமே அவர் செய்வதை விட்டுவிட்டு மிகவும் எளிமையாக விறகு வெட்டி அந்த விறகில் அதை விற்று அதில் வரக்கூடிய காசை வைத்துக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வருகின்றார். தினமும் ஒரு சிவடியாருக்கு அவர் உணவிடுவது வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். உணவிட்ட பின்னே தான் உணவை உட்கொள்வார். இப்படியாக அவர் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் மிகுந்த மழைக்காலம், எந்த விறகும் வெட்டுவதற்கு செல்ல வெளியே செல்ல முடியவில்லை. அந்த நிலைமையில் அவரிடம் கையில் காசு இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய சிறிது அரிசியை அப்படியே வறுத்து அரைத்து அதில் களி போல் செய்து அதை இறைவனுக்கு நைவேத்தியமாக படைத்துவிட்டு இந்த சிவனடியாராவது வந்தால் நாம் கொடுப்போம் என்று காத்து கொண்டிருக்கின்றார். சிவபெருமானே ஒரு பிச்சாண்டியாக வந்து ஒரு சிவனடியார் குளத்தில் வந்து அந்த சிவனடியார் வீட்டிற்கு, சேந்தனுடைய வீட்டிற்கு வருகின்றார். மிகுந்த சந்தோஷத்தோடே, நான் இன்று களி செய்திருக்கின்றேன், வேறு எதுவுமே என் கையில் இல்லை, நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இதை இந்த களியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சேந்தன் குறிப்பிடுகின்றார். அதை கேட்டு மிகுந்த சந்தோஷத்தோடு, என் களி என்றால் மிகவும் பிடிக்கும், இதை சாப்பிட்டு நான் களிப்படைகின்றேன் என்று கூறிவிட்டு அந்த சிவனடியார் அந்த களியை மிகவும் சந்தோஷத்தோடு அருந்துகின்றார். சாப்பிட்டு விட்டு மீதம் இருக்கக்கூடிய களியையும் நான் இரவில் இதை வைத்து உண் உண்கின்றேன் என்று கூறிவிட்டு அந்த களியை கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போய் வேண்டிய போய்விடுகின்றார். இப்பொழுது என்ன ஆகின்றது என்றால், அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசனுடைய கனவில் சிவபெருமான் தோன்றி, எனக்கு இந்த ஊரில் ஒரு சிவபக்தன் இருக்கின்றான், அவன் வீட்டில் நான் இன்று மிகவும் சிறப்பான அந்த களியை நான் உண்டேன் என்று குறிப்பிடுகின்றார். அரசனுக்கு திக்கென்று தூக்கி வாரி போடுகின்றது. சேந்தன் எனக்கூடிய என்று சொல்லக்கூடிய அந்த விறகு வெட்டியின் வீட்டில் சிவபெருமான் வந்து தரிசனம் கொடுத்திருக்கின்றானா, தன்னுடைய அரசாளுகைக்குட்பட்ட ஒரு ஊரில் இப்படிப்பட்ட ஒரு சிவனடியாரா என்று மிகவும் பிரமித்து போகின்றான். அதே நேரத்தில் மறுநாள் காலை தில்லையில் தில்லைவாழ் அம் அந்தணர்கள் கோவில் நடையை திறந்து உள்ளே செல்லும் பொழுது அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே, அந்த கர்ப்ப கிரகத்திலே களி துகள்கள் சிந்தி இருக்கின்றன. அதை கண்டு அவர்கள் மிகவும் பிரமிக்கிறார்கள். அதே சமயத்தில் அதை அரசனிடம் முறையிடுகின்றார்கள். யாரு யாரோ பூட்டியிருந்த கோவிலுக்கு வந்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அரசனிடம் அதை சொல்லும் பொழுது அரசன் தன்னுடைய கனவில் வந்த அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகின்றார். என் கனவில் வந்து சிவபெருமானை கூறினார் என்று. மிகவும் ஆச்சரியமுற்ற அவர்கள் எல்லோரும் சேந்தனுடைய இல்லத்திற்கு சென்று அவனை வணங்கி வண வணங்குகிறார்கள். அதே சமயத்தில் சிவபெருமானும் அவர்கள் எல்லோருக்குமே காட்சியளித்து அந்த திருவாதிரை நாள், மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் கூடிய இந்த நன்னாளில், பௌர்ணமியும் இருக்கக்கூடிய அந்த நாளில் எல்லோருக்குமே ஆனந்த தாண்டவத்தை அவர் ஆடுகின்றார். அந்த களி உண்ட களிப்பில் அவர் ஆனந்த தாண்டவம் ஆடுகின்றார். என்னுடைய எனக்கு இந்த களி மிகவும் பிடித்த உணவாக இன்றிலிருந்து இருக்கின்றது. நீங்கள் யார் ஒருவர் இந்த களியை எனக்காக நைவேத்தியமாக படைக்கிறீர்களோ அவர்கள் எல்லோரும் களிப்புடன் இருக்க என்னுடைய பரிபூர்ணமான அருளை நான் கொடுக்கின்றேன் என்று சிவபெருமான் கூறுகின்றார். அதற்காகத்தான் நாம் எல்லோருமே இந்த திருவாதிரை நாளில் களிப்புடன் சந்தோஷத்துடன், களிப்பு என்றால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இல்லத்தில் குடியிருக்கவும் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கும் நம்ம எல்லோருமே சிவபெருமானுக்கு அந்த களியை நைவேத்தியமாக படைக்கலாம்.